Hi friends, welcome to Kovai Virunthu. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு தக்காளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம்.
ஏன்னா ஸ்பேர்ஸ் வேறு கிடைக்கிறது இல்லைங்கண்ணா.
வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸ்பேர் ஸ்பேர்ஸ் பார்ட்ஸு கிடைக்கிறது இல்லைங்கண்ணாங்க.
இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து இது கருகிற அளவுக்கு வறுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக இந்த மாதிரி கடுகு வெடிக்கும்ல அந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம ஒரு இது ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சு நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள் பொடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்குங்க. மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா பாருங்கள் இந்த மாதிரி தக்காளியெல்லாம் வெடிச்சிருச்சு. நல்லா அந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளுக்கு கிரேவி மாதிரி கொஞ்சம் வேணும்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா ஆறுன பின்னாடி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கலாம். நான் தனியாக தான் இது தண்ணியை வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா சுண்ட வதங்கணும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வெந்துருச்சு தக்காளி. இருந்தாலும் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கிட்டோம் எண்ணெய் இல்லைன்னா நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. உங்களுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குங்க. இப்போ இது ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு கொதி வந்த பின்னாடி நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறோம்ல அந்த பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயம், சீரகம், கடுகு இதை தான் வறுத்து நம்ம பொடி பண்ணியிருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு கூட சுடுசாதத்தோட சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக சட்னியெல்லாம் தாளிப்போம் இல்லை, அந்த மாதிரி தாளித்து, அதாவது கடுகு, உளுந்தம்பருப்பு, எண்ணெய் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நான் தாளித்து அதில் கொட்டியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. Thank you.